Tirunelveli மாவட்டத்தில் வசித்து வருபவர்தான் சுகன்யா. 26 வயதாகும் சுகன்யாவுக்கு திருமணமாகிவிட்டது. கணவர் பெயர் மோகன். அவருக்கு வயது 30. மோகன் ஒரு தனியார் நிறுவன கம்பெனியில் வேலை செய்து வருகின்றார். சுகன்யா குடும்பத்தை கவனித்துக் கொள்கின்றார். ஒரு நாள் சுகன்யா தன் கணவரோடு சென்னைக்கு ஒரு திருமணத்திற்கு சென்றார். அங்கே சுகன்யா துப்பட்டா கூட அணியாமல் வந்திருந்தார். அதை பார்த்து அனைவருமே அவரை முன்னால் விட்டு பின்னால் குறை பேசினார்கள். அரசல் புரசலாக இது மோகன் காதில் விழுந்தது. திருமண வீட்டில் எதுவும் பேசக்கூடாது என்று நினைத்து அமைதியாக இருந்து விட்டார். பிறகு சுகன்யாவிற்கு ஒரு போன் வந்தது. உடனே சுகன்யா போனை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து ரோட்டோரத்தில் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தார். அந்த பக்கமாக சென்று கொண்டிருந்த வாலிபர்கள் அனைவருமே சுகன்யாவை ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். பிறகு அந்த பக்கம் சென்ற பெண்கள் சுகன்யாவை பார்த்து ஏதோ ஏதோ பேசிக்கொண்டு சென்றார்கள். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார் மோகன். சுகன்யாவை பெட்ரூமுக்குள் அழைத்து சென்று, துப்பட்டா போடாமல் இருந்தால்தான் அழகாக இருக்கின்றேன் என்று சொன்னாய். சரி, வீட்டில் மட்டும்தான் அப்படி இருப்பாய் என்று நினைத்தேன். போக போக பிடிவாதம் பிடித்தாய். இதெல்லாம் எங்கு போய் முடிய போகின்றதோ என்ற கவலை என் மனதில் இருந்தது. அதை என் கண்கூடாக பார்த்து விட்டேன் இப்போது என்று கூறி மற்றவர்கள் பேசியது, மற்றவர்கள் பார்க்கும் பார்வை அனைத்தையும் சுகன்யாவிடம் கூறினார் மோகன். இதை கேட்டதும் அதிர்ந்து போன சுகன்யா, என்னை மன்னித்து விடுங்கள், துப்பட்டா அணியாமல் இருந்தால் நான் பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றேன் என்று தோன்றியது, அவ்வளவுதான். ஒரு பெண்ணுக்கு அழகு இருந்தாலும் அதை ரசிப்பதற்கு அவளுடைய கணவனுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. இதை நான் தெரிந்தே செய்யவில்லை, ஏதோ பேராசையில் இந்த மாதிரி செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி கண் கலங்கினார். பிறகு அன்றிலிருந்து சுகன்யா வெளியே எங்கு சென்றாலும் வீட்டில் இருந்தாலும் துப்பட்டா அணிந்து கொண்டுதான் இருப்பார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.